வந்த போன் கால் இரவோடு இரவாக டெல்லி சென்ற annamalai அதிரடி மாற்றம். மத்திய பாஜக எடுக்கும் சில முடிவுகள் ஊடகங்கள் தொடங்கி கட்சியின் மூத்த தலைவர்கள் தவிர யாருக்குமே தெரியாது. அந்த அளவு தங்களுடைய முடிவுகளை மிகுந்த கவனமுடன் ஊடகங்களுக்கு தெரியாத அளவிலும் வெளியில் கசியாத அளவிலும் கையாளுவதில் பாஜக அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். அதேபோன்று annamalai நேற்றைய தினம் டெல்லி செல்ல விமான நிலையம் செல்லும் வரை annamalaiயின் டெல்லி பயணம் முழுக்க முழுக்க நெருக்கமானவர்களை தவிர யாருக்கும் தெரியாமல் இருந்தது. அந்த அளவு இந்த டெல்லி பயணத்தை மிகுந்த முக்கியத்துவமுடைய ஒன்றாக கவனமுடன் கையாண்டிருக்கிறது தமிழக பாஜக. annamalai உள்துறை அமைச்சர் amitshaவை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார். கட்சியின் வளர்ச்சி குறித்து ஆலோசனை செய்யவும் மேலும் எதிர்கால திட்டமிடல் போன்ற விஷயங்களில் ஆலோசனை மேற்கொள்ளவும் நேரம் கேட்டிருந்ததாக சொல்லப்பட்டது. இந்த சூழலில்தான் நேற்று annamalaiக்கு amitsha நேரம் ஒதுக்கியதாக டெல்லியிலிருந்து போன் கால் வர உடனடியாக annamalai கிளம்பிச் சென்றிருக்கிறார். இன்று பாஜக தேசிய தலைவர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை சந்திக்கும் annamalai உள்துறை அமைச்சரை சந்திக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் கூட்டணி எவ்வாறு செயல்பட்டது என்றும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக வேண்டிய அவசியம் குறித்தும் annamalai ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் தமிழகத்தில் பாஜக நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவ முக்கிய காரணங்கள் என்ன என்பதை முழுமையாக அறிக்கையாக 10 காரணங்களை annamalai பட்டியல் போட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. லண்டன் பயணத்திற்கு annamalai அனுமதி கேட்டிருந்த நிலையில் அது குறித்தும் இன்றைய தினம் முடிவு எடுக்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. மொத்தத்தில் annamalaiயின் டெல்லி பயணம் தமிழக பாஜகவினரை பொறுத்தவரை மிகுந்த முக்கியத்துவம் உடையதாக பார்க்கப்படுகிறது. பாஜகவில் புதிய நிர்வாகிகளை சேர்க்க புதிய விதிமுறைகளை உருவாக்குவது, 2026இல் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலை குறைந்தது ஒரு 300 நாட்களுக்கு முன்பே அறிவிப்பு செய்வது, கிராமம் தோறும் பயணம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு திட்டமிடல் நிகழ்வுகளை annamalai டெல்லி தலைமையிடம் தெரிவிக்க இருப்பதாகவும் இன்றைய சந்திப்பின் இறுதியில் உறுதியான சில மாற்றங்கள் இருக்கும் எனவும் கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. எது எப்படியோ தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக அமைதியாக இருக்க எப்படியும் 2026இல் திமுகவை வீழ்த்த வேண்டும் என பாஜக தீவிரமாக களத்தில் இறங்கியிருப்பது தமிழக மக்கள் மத்தியிலும் கவனம் பெற்றிருக்கிறது.
இன்னைக்கு தமிழிசை அக்கா அலுவலகத்துக்கு வந்தாங்க. அதே நேரத்துல இன்னொரு தலைவர் அலுவலகத்துக்கு வந்தார். அண்ணன் இருக்கிறாங்க. அண்ணன் இப்பதான் திருநெல்வேலியில இருந்து வர்றேன், உங்களுக்காக அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன், அல்வா கொடுத்தாங்க. சரிங்க ரைட், அந்த அல்வாவை பிரிங்க, இது எல்லாத்தையும் இப்பவே சாப்பிடுவோம். அதனால அக்கா காரணம் நான் இல்ல, அல்வா கொடுத்தவர் அவர்தான். அவரும் திருநெல்வேலியில இருந்து அல்வா கொண்டு வந்தார். அப்பவே அந்த அல்வாவெல்லாம் உடைச்சு நாம் அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டு விட்டு வந்தோம். இது நகைச்சுவையாக இருந்தாலும் கூட இது பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலகட்டத்தில இருந்து கிட்டத்தட்ட மிக நெடிய காலகட்டத்துல நம்ம குறிப்பா அந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் யாராவது அந்த பட்ஜெட் பேப்பர்ஸை பாதுகாக்கணும், சீக்கிரசி வெளியே போகக்கூடாது, பிரிண்ட் பண்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால சில பேர் பாத்தீங்கன்னா அந்த பட்ஜெட் பிரிண்டிங் ரூம்குள்ளேயே தங்கிக்குவாங்க, அவங்க வெளியே வர முடியாது, அவங்க ரூம்ல போட்டு கூட்டு அடைச்சு வச்சிருவோம். பார்லிமெண்ட்டுக்கு அந்த பட்ஜெட் பேப்பரோட தான் திறந்தெல்லாம் வெளியே வருவாங்க. அது ஒரு ட்ரெடிஷன், இந்த அல்வா செய்யக்கூடிய ஒரு ட்ரெடிஷன். அதனால அவர்களோடு இந்த அன்பை எல்லாம் பரிமாறி இதெல்லாம் பட்ஜெட் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு மறுபடியும் அவர்களுக்கு உணவளித்து, அதனால இன்னைக்கு என்ன ராகுல் காந்தி அவங்க புரிஞ்சுக்கலன்னா, இந்த பட்ஜெட்டுங்கிறது பல பேர் சேர்ந்து உருவாக்கி இருப்பது, யாரோ ஒரு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து உருவாக்குனது இல்லைங்க. நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டை பிரசன்ட் பண்றாங்க. அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா presenting a budget. So it is not making a budget. So பார்லிமெண்ட்ல அவங்க பட்ஜெட்டை பிரசன்ட் பண்றாங்க. அப்ப இந்த பட்ஜெட்டை யார் உருவாக்குனது? சோ ராகுல் காந்தி அவர்கள் எனக்கு சொன்னாங்க, இங்க பாருங்க நான் போட்டோவை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு போட்டோவை காமிச்சாங்க. இவர்கள்லாம் தான் அந்த பட்ஜெட்டை உருவாக்குனாங்க. சோ இந்த போட்டோவை பாருங்க, இதுல ஓபிசியை காணா, நம்முடைய பட்டியல் சமுதாய சகோதர சகோதரிகளை காணா, இவங்களை காணா, அவங்களை காணா, பெரிய பிரச்சனை பண்ண போறேன், சக்கரவியூவை நான் உடைச்சே தீருவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க பார்லிமெண்ட். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் இரண்டு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த பட்ஜெட்டை உருவாக்கியவர்கள் இந்திய மக்கள் எல்லோரும் சேர்ந்துதான். காரணம், 48 லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட். அந்த 48 லட்சம் கோடி இந்த பட்ஜெட்ல மிக முக்கியம் என்னன்னா வருமானம். இந்த வருமானத்தை நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி கொடுத்திருக்கோம் அரசனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு. அதான் பல பேரு பல ப்ராசஸ் இன்டராக்ஷன்ல கவர்மெண்ட்டுக்கு வந்து பல விதத்துல போகுது. ஒரு ஒரு மினிஸ்ட்ரியும் டிமாண்ட் வைப்பாங்க, ஒரு ஒரு அமைச்சரவையும் கேட்பாங்க, அதெல்லாம் போகும், சிஐஐ வைப்பாங்க. நம்மை போன்ற சாதாரண மக்கள் நாங்க ஏகப்பட்ட சஜஷன் நாம் கொடுக்குறோம், கட்சி சார்பா பொதுமக்கள் கொடுக்குறீங்க. அதெல்லாம் போன பிறகு அது பல லெவல்ல டிஸ்கஸ் ஆகி அது பட்ஜெட்னு ஒன்று உருவாகி அதை பிரசன்ட் பண்றாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.